இன்றைக்கி என்ன நினச்சா எனக்கே பெருமையாக தான் இருக்குது. காரணம் என்ன தெரியுங்களா? சிக்கன் மட்டன் வாங்கி தனியாக ஃபஸ்ட் டைம் நானே ட்ரை பண்ண போகிறேன். வாங்கி ட்ரை பண்ணுறது பெருசு இல்லை. சிக்கன் மட்டனும் ஒரு காக்கா கிலோ வாங்கிட்டு வர சொன்னேன். வாங்கிட்டு வந்தோடனே எனக்கே பெரிய ட்விஸ்ட்டு, இதில் எது சிக்கன் எது மட்டன் அப்படிங்கிறதே எனக்கு தெரியல. சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கன் கேட்டிருந்தேன். மட்டன் வந்து கடையிலே கேட்டாங்க போல், நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டதுக்கு பிரியாணின்னு சொல்லவும் கொஞ்சம் எலும்பும் கொஞ்சம் சதையுமா சேர்த்து கொடுத்துருந்தாங்க.
மொத மொத அந்த கறியை எடுத்து கையில் தொடுறது தான் சிரமமாக இருக்குது. நல்லா குக் பண்ணி கொடுத்து அது சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கு. பச்சையாக இருக்கிறப்ப அது கழுவுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. பழகிடுச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பழக்கிற வரையிலும் கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும்.
அதனால தான் நாங்கள் தனியாக இருக்கிறப்ப இந்த சிக்கன் மட்டன்லாம் எடுக்கிற வேலையை நான் வச்சுக்க மாட்டேன். கூட தட கோவிந்தா போடுறதோட சரியாக இருந்துச்சு. பட் ஒவ்வொரு தடவையும் சாப்பிடணும் அப்படிங்கிறப்ப ஊருக்கு போய் போய் சாப்பிட்றது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் இந்த தடவை நம்மளே எடுத்து செய்யலாம் அப்படின்னு தான் நான் செஞ்சுருந்தேன். ஓகே, வாங்கியாச்சு, நம்ம தான் செஞ்சாகணும், எப்படியா இருந்தாலும் நம்ம தான் சாப்பிட்டாகணும். முடிஞ்ச மட்டும் சாப்பிடலாம். மிச்சம் இருந்தால் கீழே வந்து நம்மளுக்கு 2 கெஸ்ட் இருக்காங்க, அவங்களுக்கு வச்சிடலாம் அப்படின்ட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். 65 வந்து மெட்ராஸ் சமையலை பார்த்து செஞ்சுருந்தேன். பிரியாணி வந்து இந்தியன் ரெசிபிஸ் சேனலை பார்த்து செஞ்சுருந்தேன். எத்தனை தடவை பார்த்தாலும் அது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால. நம்ம எப்போவுமே ஒரு விஷயம் புதுசாக பண்ண போகிறப்ப, ஒரு இன்டர்வியூவாக இருக்கட்டும், ஒரு எக்ஸாமாக இருக்கட்டும், வெளியில் எங்கேயா போகிறதா இருக்கட்டும், அது வரும் பாருங்கள் ஒரு பயம். அதே மாதிரி தாங்க சமையலும். ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், நல்லா வருமா வராதா, இல்லை சாப்பிட முடியுமா முடியாதா,
எனக்கு மட்டும்தான் செய்கிறேன் அப்படிங்கிறத நினச்சாலே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு.
எத்தனை நாளைக்கு தான் நமக்கும் செய்ய தெரியாது இப்படின்னே ஒரு குண்டு சட்டிலே குதிரை ஓட்டிகிட்டு இருக்கிறது. வாங்கி செஞ்சால் தானே நல்லாயிருக்கா நல்லா இல்லையான்னு தெரியும். நமக்கு வேணும்னா நம்ம தான் செஞ்சு பழகிக்கணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து நான்வெஜ் வந்து அம்மா செஞ்சுருந்தா மட்டும்தான் பிடிக்கும்னு. இனிமேல் அம்மா வீட்டிலே ஒரு 2 மந்த்ஸ்க்கு நான்வெஜ் செய்ய மாட்டாங்க. Because என் பிரதருக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, டேட்டும் வச்சுட்டாங்க. அதனால் இனிமேல் நோ நான்வெஜ். இப்போ வந்து ரெசிபிக்குள்ளே போகலாமா? இந்தியன் ரெசிபிஸ் சேனலை பார்த்தப்ப அவங்க வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் செஞ்சுருந்தாங்க. அவங்க சொன்னாங்க ஆப்ஷனல் தான், நீங்கள் என்ன வேணால் ஊற்றிக்கலாம் அப்படின்னு. என்கிட்ட வந்து தேங்காய் எண்ணெய்லாம் இல்லை, நான் யூஸ் பண்ணுறது கடலெண்ணெய் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். கடலெண்ணெயும் நெய்யும் ஊற்றி நான் செஞ்சுருந்தேன். வெங்காயத்தை போட்டு நல்லா ப்ரௌனிஷாக வர அளவுக்கு அவங்க வணக்க சொல்லியிருந்தாங்க. அதே மெத்தடில் தான் நானும் செஞ்சுருந்தேன். வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வணக்கிட்டு நெக்ஸ்ட்டு தக்காளி போட்டு நல்லா பேஸ்ட் ஆகிற வரையில் வணக்கிட்டு அப்புறம் தான் மசாலா பொருட்கள்லாம் போடணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வீட்டில் நார்மலாக வந்து குழம்பு வைக்கிறப்ப மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போட்டு தண்ணி ஊற்றி மட்டனை வேக வைப்பாங்க. இவங்க வந்து மட்டன் வேக வைக்கிறப்பயே நிறைய மசாலா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் வச்சேன். ஏன்னா அதே மெத்தடில் பண்ணால் தானே டேஸ்ட்டு ஒரே மாதிரி வரும். நம்ம வீட்டில் இருக்க பொடி ரெண்டே பொடி, மிளகாத்தூள், மல்லித்தூள், இல்லைன்னா கரம் மசாலா, கறி மசாலா வச்சுருப்போம். இவங்க சீரகத்தூள், பிரியாணி தூள் என்னென்னவோ சொன்னாங்க. அதெல்லாம் எதுவுமே வீட்டில் இல்லை. ஆனால் இன்றைக்கி பிரியாணி செய்கிறதுனால எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்லி இன்றைக்கி எல்லா பொடியும் போட்டு வைப்போமே அப்படின்னு ட்ரை பண்ணேன்.
வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்
குவான்டிட்டியில் தான் செஞ்சுருந்தேன். அதே மாதிரி அவங்க சொன்ன மசாலா தூள்லேருந்து கரெக்டாக அந்த லெவல்லே போட்டேன். ஓகே, நல்லா தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. இவங்க வந்து மசாலாவெல்லாம் போட்டு தயிர்லாம் போட்டு நல்லா வணக்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரையில் நல்லா வணக்க சொல்லியிருந்தாங்க. சேம் மெத்தட் பொறுமையாக அதே மாதிரி நல்லா வணக்கு வணக்கு வணக்குன்னு வணக்கி நீட்டாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அந்த பக்குவத்தை கொண்டு வந்துட்டேன். ஆஃப்டர் நம்ம குக்கரில் வச்ச கறியை எடுத்து இதில் போட்டு அந்த மசாலாவோட கோட் பண்ணி கொஞ்சம் நேரம் வேகணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே போட்டு நல்லா பெரட்டி வச்சுருந்தேன். நான் அப்பயே டேஸ்ட் பார்த்தேன். கறி வந்து நல்லா வெந்துருச்சு. மட்டன் வந்து ஃபஸ்ட்டு 5 விசில் விட்டுருந்தேன், வேகலை. மறுபடியும் எடுத்துகிட்டு ஒரு 3 விசில் விட்டுருந்தேன், அதுக்கப்புறம் தான் வெந்துருச்சு. இதில் நான் தண்ணி ஊற்றி எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப மட்டன் வந்து நல்லா வெந்திருந்துச்சு. இன்னும் நம்ம ஒரு விசில் விடுவோம், அப்போ வந்து ஃப்ளேவர் கரெக்டாக இருக்குமேன்னு இருந்துச்சு எனக்கு. 1க்கு 1.5 அப்படிங்கிற ரேஷியோவில் தண்ணி எப்போவுமே பாஸ்மதி ரைஸ்க்காக தான் அளவு. அது மாதிரி ஊற்றிட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சுட்டேன். அதை நல்லா தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிகட்டிட்டு போட்டு நல்லா ஒரு கொதி கொதிச்சோடனே மூடி வச்சுட்டு ஒரு விசில் வந்தக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வைக்க சொல்லியிருந்தாங்க. சேம் அதே மாதிரி தான் வச்சுருந்தேன். ஃபைனலாக எல்லாம் முடித்து குக்கரை மூடி வச்சாச்சு. கடவுளே நல்லா இருக்கணும், அதுக்கு நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், ஏன்னா நான் தான் சாப்பிடணும் அப்படின்னு சாமியை வேண்டிட்டு வச்சாச்சு. சரி, சைடில் வந்து சிக்கனே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஏன்னா அதை மேரினேட் பண்ணி வச்சு 1/2 அன் ஹவர் தான் வைக்க சொன்னாங்க. அது 45 மினிட்ஸே இருக்கும். நல்லா ஜூஸியாக பார்க்கவே நல்லா ஊறி இருந்துச்சு. சரி, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு போட்டு பொரித்து பார்க்கலாம் என்ன பத்தலை அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்து பார்த்தேன். எனக்கு உப்பும் பத்தலை, காரமும் பத்தலை. என்னடா பண்ணுறதுன்ட்டு அந்த பீஸ் சாப்பிட்டு பார்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு சிக்கன் 65 மசாலா போட்டு மறுபடியும் பெரட்டி அப்புறமா போட்டேன். அதுக்கப்புறம் அதோட டேஸ்ட் வந்து கரெக்டாக இருந்துச்சு. 65 வந்து எனக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் கோட் பண்ணி நல்லா வச்சுருந்தேன். ஏன்னா ஃபுல்லாக பண்ணி வேஸ்ட் பண்ணுறதுக்கு அதுக்கு அவனுங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக போட்டால் தான் அவனுங்க நல்லா சாப்பிடுவானுங்க. அதனால் காலையிலேயே எனக்கு தேவையானதை மட்டும் வச்சுட்டு அவனுங்களுக்கு நான் வச்சுட்டேன். காலையிலேயே அவனுங்க நல்லா அதை சாப்பிட்டானுங்க. ஃப்ரெஷ்ஷான பீசஸை போடவும் சாப்பிட்டானுங்க. நான் செஞ்சதை போட்டால் சாப்பிடுவானுங்களா என்னவோ தெரியல. இன்றைக்கி இந்த நான்வெஜ்ஜாக இல்லை இன்றைக்கி நானாக பாத்திரலாம் அப்படிங்கிற முடிவில் தான் இன்றைக்கி நான் செஞ்சேன். சிக்கன் 65 வந்து நல்லா ஜூஸியாக உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணதுக்கு இவ்வளோ நல்லா வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. பிரியாணி விசில் வந்து ஆஃப் பண்ணியிருக்கேன், எப்படி இருக்கும்னு தெரியல. இது ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு கடைசியாகவே அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஏன்னா சாப்பிட இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுங்கிறதுனால ஃபுல்லாக இதை போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அதை எடுத்திருந்தேன். 65 வேகுது வேகுது, அது ரொம்ப நேரமாக வேகுது. சரி, இது சரிப்பட்டு வராது, இதுக்கிடையில் நம்ம அதுக்குள்ளே ஆனியன் ரைத்தாவும் ஆம்லேட்டும் ரெடி பண்ணிடலான்னு நான் அதை தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனியன் ரைத்தாக்கு தயிர் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் நான் கெட்டியான தயிர்லாம் நான் இதுக்கு ஊற்றிட்டதுனால கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்துச்சு. ஆனியன் ரைத்தா அன்றைக்கி கொஞ்சம் சொதப்பிடுச்சு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா கெட்டியான தயிர் ஊற்றினா தானே அது நல்லா கெட்டியாக ஜூஸியாக இருக்கும். ஆம்லேட் வந்து இந்த கடையிலலாம் போய் ஒரு தடவை சாப்பிட்டப்ப என்னென்னமோ போட்டிருந்தாங்க.
கருவேப்பிலை, கொத்தமல்லி, கேப்சிகம் எல்லாம் போட்டிருந்தாங்க. சரி இன்றைக்கி அதே மாதிரி நம்மளே ட்ரை பண்ணலாம். கேப்சிகம்லாம் இல்லை, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை மட்டும் போட்டு அதே மாதிரி ட்ரை பண்ணியிருந்தேன். ஆம்லேட் சூப்பராக இருந்துச்சு. ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சுது. சாப்பிட்ற இடத்துல கொண்டு வந்து எல்லாத்தையும் வைக்கிறப்ப நமக்கு இருந்துச்சு பாருங்கள் ஒரு சந்தோஷம். பிரியாணி ஓப்பன் பண்ணுறப்ப நானாக இல்லை, கடவுளை வேண்டிக்கிட்டே தான் ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ண உடனே மேலே பார்த்தா அரிசி அரிசியாக இருந்துச்சு. என்னடா இது வேகவே இல்லையோ அப்படின்னு பார்த்தா, அதுக்கப்புறம் நல்லா அடியோட கிண்டி பார்க்கவே இல்லை, நல்லா ஓரளவு இருந்துச்சு. ஆனால் மேலே இருக்கிறது வந்து கொஞ்சம் வேகாத மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு உண்மையை சொல்லட்டுங்களா, கடையில் வாங்கின மாதிரியே அதே கலரில் அத்தன்டிக்காக ஒரு மட்டன் பிரியாணி எப்படி இருக்குமோ அதே மாதிரி கலரில் வந்துச்சு. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான பிரியாணி கிடைக்கும்னு. கொஞ்சமாக டேஸ்ட் பார்த்தேன். உப்பு மட்டும் கொஞ்சம் எனக்கு பத்தாத மாதிரி இருந்துச்சு. இந்த டைமில் வந்து உப்பு நான் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடணும். ஆனால் சுத்தமாக பத்தாதனால கொஞ்சமாக போட்டு கிண்டி வச்சுட்டேன். அப்புறமா ஒரு பிளேட் எடுத்து சர்வ் பண்ணால், அடடா நம்ம செஞ்ச பிரியாணி இன்றைக்கி நம்மளே சாப்பிட போகிறோம்னு நினச்சா வேறு மாதிரி இருந்துச்சுங்க. அப்புறம் என்ன, பிரியாணி சாப்பிட்றதுக்குன்னு ஒரு முறை இருக்கா இல்லையா? 65 கொஞ்சம், ஆம்லேட் கொஞ்சம், பாயில்டு எக் கொஞ்சம், ஆனியன் ரைத்தா கொஞ்சம், எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒரு பைட்டை வாயில் வைக்கிறப்ப அந்த கடவுளுக்கு உனக்கு கோடான கோடி நன்றிடா சாமின்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி பயந்துட்டே மொத மொத நீங்கள் சமைச்ச ஃபுட்டு வந்து உங்களுக்கு நல்லா வந்திருக்கா இல்லையான்னு மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.